ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, நம்பிக்கை, பொறுமை என இரண்டு நாணயங்களை நீ சேகரித்து வைக்க வேண்டும் என அடிக்கடி சொல்கிறேன். நீ அவசரப்படுகிறாய். என் மீது மட்டுமல்ல, வாழ்வின் மீதும் நம்பிக்கை வேண்டும். எதிர்காலத்தின் மீதும் நம்பிக்கை வேண்டும். இப்போது உள்ள நிலையில் எல்லாமே உனக்கு எதிராக போனது போல் தோன்றினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. இது உலக இயல்பு. எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர் என்றும் தோற்பதில்லை, நம்பியவர் கைவிடப்படுவதில்லை என சொல்லப்பட்டவை வெறும் வார்த்தை ஜாலங்களுக்காக அல்ல, அனுபவத்தால் வந்த வார்த்தைகள் அவை. அவற்றின் மீது நம்பிக்கை வை. இன்று முதல் நீடித்த பொறுமையை கைக்கொள். கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். விதி உன் வாழ்வில் தன் விளையாட்டை உச்ச நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. அது முடிவுக்கு வர இன்னும் சில காலம் நீ காத்திருக்க வேண்டும். அதற்கு தான் பொறுமையை கையாள் என்கிறேன். உன்னை விடுவிப்பது என்பது நான் என்னை விடுவித்துக் கொள்வது என்பதாகும். இதை நீ புரிந்து கொள். என்னில் ஆழமான நம்பிக்கை கொள்பவர்களும் ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பாக்கியசாலிகள். என் மகனே, மகளே, நான் சத்திய தேவன், பொய் சொல்ல மாட்டேன். முழுமையான சரணாகதி அடைந்து நீ கரம் குவித்தால் ஓடி வரும் நாராயணன் நான். உன் விதியை அவ்வப்போது மாற்றிக் கொண்டிருக்கும் கலியுக பிரம்மாவும் நானே. உனது இன்னல்களை அழிக்கும் ஈசனும் நானே. கோபத்தின் போது வெளிப்படும் அக்னியும் துக்கத்தின் போது வெளியாகும் கங்கையும் நானே. உன் நாசியில் வெளிவரும் வாயுவும் நானே. எங்கும் எதிலும் உனக்காக உன் சார்பில் இருக்கும் அன்பு தந்தை நான். நீ அமைதியாக இரு. என் பெயரை சதா உச்சரித்து கொண்டிரு. உனக்கு தேவையானதை செய்வேன். கடைசி வரை உன் கூடவே இருந்து துணை செய்வேன். நீ என்னிடம் கேட்டதை நிச்சயமாக உனக்கு திடீரென்று நீ எதிர்பாராத நேரத்தில் சர்வசாதாரணமாக தருவேன். இது கனவா இல்லை நனவா என்று ஆச்சரியத்தில் உன்னை விரைவில் திக்கு முக்காட வைப்பேன். அது இன்றோ அல்லது இன்னும் வெகு சில நாட்களிலே கூட நடக்கலாம். அதை பெற்றுக்கொள்ள நீயும் ஆவலுடன் தயாராக இரு.
எல்லா சிக்கல்களையும் நீ கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. சத்குரு சாயி பாபாவின் பாதங்களை கழுவும் வெந்நீராக நமது ஆனந்த கண்ணீர் இருக்கட்டும். பரிசுத்தமான அன்பை சந்தனமாய் அவர் மேனி மேல் பூசுவோம். உண்மை, நம்பிக்கை ஆகிய உடைகளை அவருக்கு அணிவிப்போம். நமது 8 விதமான உணர்ச்சிகளை அஷ்ட கமலங்களாகவும் ஒருமை மனது என்கிற கனியையும் அவருக்கு சமர்ப்பிப்போம். பக்தி என்கிற நறுமணம் கமழும் பொடியை அவர் தலைக்கு இட்டு விடுவோம். பற்று எனும் வேஷ்டியை அவருக்கு கட்டிவிட்டு நமது தலையை அவரது திருப்பாதங்களில் வைத்து வேண்டுவோம். எங்களது புத்தியை திசை திருப்பி விடுங்கள். அந்தர்முகமாக உள்முகமாக செய்யுங்கள். நித்திய அனித்திய வஸ்துக்களை பகுத்துணரும் விவேகம், அனைத்து உலக பொருட்களின் மீது பற்றின்மை ஆகியவற்றை அளித்து நாங்கள் ஆத்ம உணர்வடைய இவ்விதமாக எங்களை ஊக்குவியுங்கள். ஆன்மாவையும் உடலையும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம். எங்களது கண்களை தங்களதாக்குங்கள். இதன் மூலம் இன்ப துன்பங்களை நாங்கள் உணராதிருப்போம். தங்கள் சங்கல்பப்படி எங்கள் மனதையும் உடலையும் கட்டுப்படுத்துங்கள். தங்கள் திருப்பாதங்களில் எங்கள் மனம் ஆறுதல் பெறட்டும். உன்னுடன் இருப்பவர்கள் எல்லோரும் உன் பயணத்தில் சிறிது நேரம் பயணிக்க வந்தவர்கள்தான். அவர்கள் பயண தூரம் வந்தவுடன் அவர்கள் இடத்திற்கு சென்று விடுவார்கள். இதுதான் இந்த வாழ்க்கை பயணம். உன் பயணத்தில் நானே நிரந்தரமானவன். என்னை நம்பு. நீ எதிலும் ஏமாற்றம் அடைய மாட்டாய். நான் உன்னை அருகிலிருந்து பார்த்து கொள்வேன். நீ ஓடவும் கூடாது, ஒதுங்கவும் கூடாது, புலம்பவும் கூடாது. தர்மத்தின் பக்கம் நீ, உன்னோடு நான். வாழ்க்கை எனும் யுத்தத்தில் நீ வெற்றி பெறுவாய். எழுந்திரு, போராடு. இது உன் வாழ்க்கை, நீதான் மாற்ற வேண்டும். பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினால் அது உன்னை இன்னும் வேகமாக துரத்தும். தைரியமாக சந்தித்து உன்னுடைய வேலையை நம்பிக்கையோடு செய். அப்பா நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. ஒரு வழியும் தெரியாமல் கவலையுடன் நீ தூங்கினாலும் உன் கனவில் வந்தும் உன் கவலைக்கு விடை சொல்லிவிட்டு போவேன்.
என்னையே நினைத்திருக்கும் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். கலங்காதே என் அன்பு குழந்தையே, காயப்பட்ட உன் மனதோடு பேச வந்துள்ளேன். கவலை மறந்து என் அரவணைப்பில் நீ சந்தோஷமாக வாழ்வாய். உன் காலம் வரும் வரை ஊமையாக பொறுத்திரு. உள்ளத்தாலும் உடலாலும் ஓய்வின்றி உழைத்திடு. என் நொடியும் மாற்றம் வரும். எதிரிக்கு சொல்லி வை. அடுத்த நொடி உனக்கே. ஆர்வத்தை அள்ளி வை. சூடுபட்ட மண்புழுவாய் சுறுசுறுப்பை உன்னில் வை. உலகமே உனக்குத்தான். வா, ஒரு கை பார்த்திடலாம். மனதிற்குள் கஷ்டங்களை வைத்துக்கொண்டு வருந்தாதீர்கள். அப்பா என்னிடம் மனம் விட்டு வேண்டினால் நிம்மதி பிறக்கும். உனது துயரங்கள் அனைத்தும் விலகப் போகிறது. விரைவில் நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை பாபா உன் வாழ்வில் விரைவில் நிகழ்த்துவார். அவர் காட்டும் வழியில் நீ நிச்சயம் உயர்வாய். சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.